ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா முடியை பற்றிய ஒரு என்னோட முடியை பற்றிய ஒரு வீடியோ தான். என்ன அப்படின்னா, என்னோட முடி வந்து நான் லாஸ்ட் இயர் ஒன் இயர் ஆகுது என்னோட முடி கட் பண்ணி. இவ்வளோ தூரம் தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ ஒரு பின்னல் கூட என்னால் போட முடியாது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பின்னல் ஒரு வருஷத்துலேயே பின்னல் எத்தனை பின்னல் போட முடியுது அப்படின்னு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பின்னல் கிட்ட போட முடியுது. அந்த அளவுக்கு இருந்த முடி ஒரு வருஷத்துல எப்படி இவ்வளோ வளர்ந்துச்சு அப்படிங்கிற ஒரு வீடியோ தான். என்னோட முடி வந்து ஆக்சுவலி லாங் தாங்க. நான் வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் முடி கட் பண்ணி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. பேனு எனக்கு நிறையா இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் ஃபிஃப்த்து படிக்கிறப்பெல்லாம் அவ்வளோ பேன் இருக்கும். அதனால வந்து முடியை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவாங்க. ஒரு தடவை எங்கள் வீட்டில் ரொம்ப பேனு ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பாப் கட்டிங், இந்த பாய்ஸ் கட் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பாய்ஸ் கட்டே பண்ண விட்டுட்டாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபிஃப்த்துல தான் வந்து நான் முடி வந்து வளர்க்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏன் அப்படின்னா சிக்ஸ்த்து வந்து நான் கான்வென்ட்டு மன்னார்குள்ள சென்ட் ஜோசப் ஸ்கூலுக்கு, பெரிய ஸ்கூலுக்கு போகிறேன். ஃபிஃப்த்து வரைக்கும் நேஷ்னல் ஸ்கூலில் படித்தேன். சரி அப்படின்ட்டு அடுத்த வருஷம்லாம் ஜடை பின்னி ரெண்டு பின்னி இது வச்சு ரிப்பன் வச்சு கட்டுவாங்களா, அதனால கட் பண்ணி வளர்ப்போம்னு சொல்லிட்டு ஃபிஃப்த்லேருந்து தான் நான் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேருந்து வளர்க்க ஸ்டார்ட் பண்ணி நான் வந்து பெருசாலாம் முடியெல்லாம் வெட்டவே மாட்டேன். அடியில தான் வந்து அந்த கரெக்டாக இருக்கணும் ஷேப்பு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கொஞ்சமாக வெட்டி விடுவேனே தவிர மற்றபடி பெருசாக அப்போ அப்படியே நான் கீழே வெட்டி விட்டது கிடையாது. ஒரு ரெண்டு தடவை என்னமோ தான் வெட்டி விட்டுருக்கேன். லாஸ்ட் இயர் தான் என்ன பண்ணேன், ரொம்ப முடி கொட்டுனுச்சு எனக்கு. சென்னை தம்பி வந்து ஒரு வயசுல இங்கே அழைச்சிட்டு வந்தேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு நாலு வருஷம் இங்கே தான், மூணு வருஷம் இங்கே இருந்தேன். அப்புறம் கன்சீவ் ஆகி போயிட்டேன் ஊருக்கு. அப்புறம் தம்பி பிறந்து ஒரு வயசுக்கு அப்புறம் தான் அழைச்சிட்டு வந்தேன். ரொம்ப முடி கொட்ட ஆரம்பிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் பேச ஆரம்பிச்சாங்க, வீடு ஃபுல்லாக முடியா இருக்கு, வீடு ஃபுல்லாக முடியாது. அதுவும் எங்கள் வீட்டில் ஒயிட் டைல்ஸா எங்கே பார்த்தாலும் முடி. ஓ செம்ம கடுப்பாயிட்டு இவங்களும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இல்லை நீ முடியை கட் பண்ணி பாரு, உனக்கு கொட்டுறது ஸ்டாப் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து தம்பிக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து நான் ஃபுட்டு எதுவுமே இன்டேக்லாம் ஒழுங்கான எடுக்க எடுத்துக்கிட்டேன். பட் தம்பிக்கு தான் அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் போணுச்சு. சரி முடியை கட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லேயர் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்லருக்கு போயிட்டேன். ஒரு சண்டே தான், ஹஸ்பண்ட் நானும் தான் போனேன். ஹஸ்பண்ட்டை வந்து கேட்டிருக்காங்க. அப்போ வந்து எனக்கு முடி வந்து ரொம்ப லாங்காக இருக்குங்க. நான் வந்து ஏதாவது ஒரு ஓல்டு வீடியோ வந்து அட்டாச் பண்ணுறேன் கண்டிப்பாக மேலே. லாங்காக இருக்கும், அவ்வளோ முடி இருக்கும் எனக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்டை வந்து அந்த கட் பண்ணுறவங்க பே கேட்குறாங்க. அவங்க ஹிந்தியில தான் பேசினாங்க, எனக்கு ஹிந்தி தெரியாது, ஹஸ்பண்ட் தெரியும். அவங்க வந்து இவ்வளோ போதுமான்னு கேட்டோடனே இவ்வளோ தாங்க இருந்துச்சு என் முடி வந்து இவ்வளோ தூரம், அந்த இடுப்புக்கு கீழே அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு இருக்கும் என் முடியும், அதிகமாக தான் இருக்கும். இவ்வளவு இவ்வளோதான் இருந்துச்சு, இவ்வளோதான் கட் பண்ணி விட்டாங்க, அவ்வளவு கட் பண்ணி விட்டுட்டாங்க. அவங்ககிட்ட கேட்டிருப்பாங்க போல, ஓகேன்னு சொன்னோன்னா அவங்க கட் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து எவ்வளோ கட் பண்ணாங்கன்னு தெரியாது. சரின்ட்டு அவங்க வந்து செட் பண்ணி விடுவாங்கல்ல பார்லரில், செட் பண்ணி பார்க்குறப்ப அழகாக தான் இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தால் அதை செட் பண்ணி விட்டாதான் மறுநாள் போயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாள் நல்லா சிங்கு ஜான் சிங்கு ஜான்ட்டு இந்த பக்கம் அந்த பக்கம்னு ஆட்டிக்கிட்டு இருந்தேன். அழகா இந்த இடத்துல வந்து கிடந்துச்சா ஆசையா இருந்துச்சு. ரெண்டு நாளைக்கு மேலே நம்மளாலாம் பின்னாமலாம் இருக்க முடியாதுங்க. சில பேர்லாம் எப்போ பார்த்தாலும் தலையை அவுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. நமக்கெல்லாம் எண்ணெயை வச்சு நல்லா பின்னி நல்லா இப்போ கூட வந்து சும்மா போட்டிருக்கேன்னா ஃபுல்லாக பின்னி பேண்டு போட்டு கட்டிடுவேன். அந்த மாதிரி தான் இருந்து இருக்கும். பின்னி பார்க்குற ஒரு பின்னல் கூட முடியலைங்க என்னால்.
அதுக்கப்புறம் என்னோட ஓல்டு ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறப்ப முடி நிறையா இருக்கும்ல, அப்போ இந்த முடி ஒரு பின்னல் கூட பின்ன முடியல, இதில் இவ்வளோ பின்னல் பின்னிருக்கமே நம்ம, என்னடா இவ்வளோ முடியை வெட்டிட்டோம். அப்புறம் பக்கத்து வீட்டு அக்கா சொன்னாங்க, எப்படிங்க நீங்கள் இவ்வளோ முடியை வெட்டினீங்க, எப்படி வெட்ட மனசு வந்துச்சு? அக்கா வெட்டிட்டேக்கா ஏதோ அப்படின்ட்டு. ஹஸ்பண்டும் சொல்லலை, ஏதோ வெட்டியாச்சு எல்லாம் முடிஞ்சிடுச்சு ஓகே. இப்போ நான் என்ன வீடியோங்கிறது இல்லாமல் நான் பாட்டு கதை சொல்லிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. கதவை சாத்திட்டு வீடியோ எடுத்தேன், இதன் குட்டி அதுக்குள்ளே உள்ளே வருவேன் நானும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டாரு. அதனால தான் என்ன சொன்னேங்கிறதே சுத்தமாக மறந்துட்டேன். எனக்கே ஒரு கேள்வி இருந்துச்சு, எப்படா நம்ம முடியை கட் பண்ண ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் ஏதோ பேசி முடிய முடிய கட் பண்ணிட்டாங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் தம்பிக்கும் ரெண்டு வயசு ஆயிடுச்சு, நான் பால் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் வந்து முடி முடி வளர்க்குறது அப்படிங்கிறது என்னமோ எண்ணெயை வாங்கி தடவுனா என்னமோ ஆயிரம் ரூபாங்கிறாங்க, எண்ணூறுவாங்கிறாங்க, அந்த எண்ணெயெல்லாம் அதெல்லாம் வாங்கி தடவுனா வளர் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவில் உண்மைன்னு எனக்கு சத்தியமாக தெரியலைங்க. பட் நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முடி கொ வளரலைனாலும் கொட்டுறது ஸ்டாப் ஆகும். நமக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்குமே முடி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும், ஆனால் கொட்டுறது தான் அதிகமாக கொட்டிக்கிட்டு இருக்கும். கொட்டுறதுனால தான் நமக்கு வளர்றது தெரியாது. எல்லாருக்குமே டெய்லியும் முடி வளருன்னு சொல்லுவாங்க. கொட்டுறதை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னாலே நம்ம க்ரோத் வந்து இருக்கிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். அதுக்கு வந்து என்னென்ன நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து முடியை வந்து நம்ம நல்லா பின்னி போடணும். ஃபஸ்ட்டு எப்போ பார்த்தாலும் நம்ம அந்த தலைவிரி கோலம்னு சொல்லுவாங்கல்ல, பேய் மாதிரி, அந்த மாதிரி அவுத்து போடவே கூடாது. அவுத்து போடலாம், எங்கேயாவது வெளில போகிறீங்க அப்படின்னா போயிட்டு வந்தோடனே நீங்கள் வந்து முடியை வந்து உடனே பின்னி போட்டுருங்க. நைட்டு தூங்குறப்பையும் முடியை அப்படியே இது பண்ணாமல் லைட்டாவது, ரொம்ப டைட்டாக பின்ன வேண்டியதில்லை, லைட்டாக பின்னி ஒரு பேண்டு போட்டு வச்சுருங்க ஃபஸ்ட்டு. என்னடா இவங்க எல்லாரும் சொல்கிறது தான் இவங்களும் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ஆயிரம் ரூபாய் இரநூறு ரெண்டாயிரம் ரூபாய் எண்ணெய் எந்த எண்ணெயும் கொடுத்து வா நம்ம வந்து ப தடவணும் தடவி தான் முடி வளர்க்கணும்னு இல்லை. இதை வந்து ஒரு ஆறு ஒரு ஆறு மாதம் வேணாம், ஒரு மூணு மாதம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹேர் வந்து கொட்டுனது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாப் ஆகுங்க. நான் என்னென்ன சாப்பிட்றேனோ எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்ட கண்ட ஆயிலால தான் முடி வளருங்கிறது கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜீனு. உங் எங்கள் அத்தைங்களுக்கெல்லாம், எங்கள் அத்தைக்கு வந்து முடி நிறையா இருக்கும், அவங்களோட முடி தான் என்னோட சொல்லுவாங்க. ஜீன்னால நிறைய பேருக்கு முடி நிறையா இருக்கும். சில பேர் வீட்டில் ஜீன் வந்து முடி வந்து கம்மியாக வந்து இருக்கும், முடி கம்மியாக தான் இருக்கும். அதனால வந்து அந்த ஜீன்னாலே நிறைய பேருக்கு வந்து அதிகமாக இருக்கிறதும் கம்மியாக இருக்கிறதும். ரெண்டாவது வந்து நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு. முடி வந்து வளர அதிகமாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, நம்ம முடி கொட்டாமல் இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான். சாப்பாடு உள்ள இன்டேக் எடுக்கிறது நம்ம ஹெல்த்தியாக எடுத்துக்கிட்டோம், அந்த முடிக்கு உள்ளதை எடுத்துக்கிட்டோம்னா தான் நமக்கு முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகுங்க. நான் என்ன எடுத்துப்பேன் அப்படின்னா, காட்டு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அதில் ஒரு மூணு, அப்புறம் ஒரு கொ கைப்பிடி ஃபுல்லாக நம்ம கருவேப்பிலை இருக்குல்ல, அதை வந்து ஒரு கைப்பிடி ஃபுல்லாக அப்படியே அந்த இப்படி பிடிச்சிங்கன்னா அப்படி பிடிக்கணும், அந்த அளவுக்கு கைப்பிடி கருவேப்பிலை. அப்புறம் புதினா இருக்குல்ல, அது அந்த அது வந்து ஒரு கட்டு, கடையிலலாம் கொடுப்பாங்களே ஒரு கட்டு. மூணையும் நல்லா அலசிட்டு எல்லாத்தையும் உருவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிடணும். அடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றியும் அடிச்சுக்கலாம்.
அடிச்சுட்டு அதை நல்லா வடிகட்டி நம்ம எப்பயும் போல் வடிகட்டி ஒரு ஒரு கிளாஸு குடிக்கணும். வாரத்தில் இது மாதிரி ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் முடிஞ்சதுன்னா குடிங்க. சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க, இது வந்து சளி பிடிக்குமா என்னன்னு தெரியலை, பட் எனக்கெல்லாம் ஒத்துக்கிட்டுரும். வாரத்தில் மூணு நாள் குடிங்க. அப்படி இல்லையா வாரத்தில் ஒரு நாளாவது குடிங்க, உங்களால் முடிஞ்சது. அதை குடிச்சிங்கனாலே உங்களுக்கு ரிசல்ட்டு அப்படியே கண் கூட தெரியுங்க. அப்படியே லைட்டாக வேணால் அந்த ஜூஸை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படின்னா ஹீட் பண்ணிக்கோங்க, கண் கூட தெரியும். நீங்கள் ஒரு மாதம் அந்த ஜூஸை குடிச்சு ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம உள்ள உள்ள இன்டேக் கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம முடி ஆட்டோமேட்டிக்காக வளரும், ஆட்டோமேட்டிக்காக வளரும். இதுதான் நம்ம இந்த கண்ட எண்ணெய் தடவுறதுனால தான் அப்படின்னு. நார்மலாக தே செக்கு இந்த கடையில் விற்கிற எண்ணெய் தேங்காய் எண்ணெயெல்லாம் வாங்கிக்காம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் அரை லிட்டரு நூறுரூவா தான், ரொம்ப காசெல்லாம் கிடையாது. அதை வாங்கி வச்சுக்கிட்டீங்க ஒரு ஆளுக்கு அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக மூணு மாதம் அரை லிட்டரு எண்ணெய் நாலு மாதத்துக்கு வருங்க. நாலு மாதத்துக்கு ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வரும். ஏன்னா நம்மளாம் இப்போலாம் டெய்லி நம்ம சின்ன பிள்ளையில தடவுன மாதிரிலாம் நம்ம டெய்லி தடவுறதில்ல. வாரத்தில் ஒரு நாள் தான் தலை குளிச்சுட்டு மறுநாள் தடவுவோம், அவ்வளோதான். அது மாதிரி தலை குளிச்சுட்டிங்க அப்படின்னா மறுநாள் காலைல ஏந்திரிச்சோடனே எந்த வேலை பார்க்குறீங்களோ இல்லையோ தலையில நல்லா எண்ணெயை தடவிடுங்க. எண்ணெயை தடவிட்டு அதை உடனே பின்னிடக்கூடாது. எண்ணெயை தடவி நல்லா கொண்டை போட்டுருங்க, அதுவே சிக்கு உடஞ்சிரும். உடனே எண்ணெயை தடவி உடனே சிக்கு உடச்சோம்னா முடியும் அதிகமாக கொட்டும், உடனே வந்து அந்த முடியோட இதெல்லாம் வந்து இதாகும். அதனால நல்லா கொண்டையை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சீவுனீங்கன்னா சிக்கே இருக்காதுங்க. உடனே சிக்கு அழகாக உடஞ்சி வந்துடும் அந்த எண்ணெயோட இதில். அதனால கொண்டையை போட்டு சிக்கு உடச்சிட்டு நல்லா பின்னி நீங்கள் வெளியில் போகிறப்ப இந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை ஃப்ரீ ஹேர் விட்டுறதுனால இப்படி போட்டுக்கலாம், முடியை கொஞ்சம் இது பண்ணி. வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பின்னி அப்படியே நல்லா மடக்கி பேண்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டாவது இது. அதுக்கப்புறம் தலை குளிக்கிறப்ப நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இந்த ஷாம்பு தான் அந்த ஷாம்பு தான் கிடையாது. அப்போது நான் ஒன்று ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நான் இது வந்து இதை ஃபாலோ பண்ணுவேன் தலை குளிக்கிறப்ப. என்ன அப்படின்னா வெந்தயம் இருக்குல்ல, அந்த வெந்தயத்தை வந்து தண்ணியில் வந்து கொதிக்க வைக்கணும். இவ்வளோ இவ்வளோ வெந்தயம் எடுத்து நல்லா தண்ணியில் கொதிக்க வைக்கணும். இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுக்கிறீங்கன்னா அது ஒரு டம்ளர் தண்ணி ஆகுற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த கொதிச்சிட்டுனா அது எல்லோ கலரில் இருக்கும். அந்த தண்ணியை ஆற வச்சுட்டு அந்த வெந்த வெள்ளை வெந்தயம் இருக்குல்ல அதை வந்து நீங்கள் அந்த மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை இருக்குல்ல அது போட்டு ரெண்டையும் நல்லா அடிச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு அது ஒரு அந்த வெந்தயத்தை எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, அந்த தண்ணியிலே எல்லா சத்தும் வந்துடும், பட் எதுக்கு அதை வேஸ்ட் பண்ணுவானே, ஒரு மாஸ்க் மாதிரி போட்டுக்கோங்க. இதையும் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணுங்க. பண்ணீங்க அப்படின்னா நல்லா கேட்கும், ரிசல்ட் நல்லா இருக்கும். இன்டேக் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பாடு உள்ள ஃபஸ்ட்டு நான் அந்த வெந்தய தண்ணியை முடிச்சிடுறேன். அந்த ஹேர் மாஸ்க் மாதிரி போடுறோமா, மாஸ்க் மாதிரி போட்டு அந்த தண்ணி கொதிக்க வச்சோம்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த தண்ணி வந்து நீங்கள் என்ன ஷாம்பு இல்லை சீயக்காய் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த தண்ணியில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எப்பயும் தலை தேய்ச்சி நீங்கள் குளிப்பீங்களா அதே மாதிரி தலையை தேய்ச்சி ஷாம்பு போட்டு அந்த தண்ணியில் கலந்த ஷாம்பு இருக்குல்ல அதை போட்டு நீங்கள் எப்பயும் போல் தலை குளிச்சுட்டு வந்துடுங்க. இது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் ஃபாலோ பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் நான் குடு சொன்னேன்ல ஜூஸ், அந்த ஜூஸு தாங்க செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க. எனக்கு ஒரு வருஷத்துல இவ்வளோ முடி வளர்ந்ததுக்கு காரணம் எனக்கு பெருசாக ஹேர் ஃபால்லாம் அது முன்னாடி மாதிரிலாம் இல்லை. ஃபுட்டு நம்ம இன்டேக் நல்லா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு முடி வளர்றதுனால முடி கொட்டுறது நிற்கும். நமக்கு முடி கொட்டுறது நின்னாலே போதும், கண்டிப்பாக வளரும், வளர ஆரம்பிச்சிடும். ஏன்னா முடிங்கிறது டெய்லியுமே எல்லாருக்குமே சக எல்லாருக்குமே வந்து வளரும். முடி, நகம் எல்லாமே வந்து ஒரு மில்லி மீட்டர் அளவுக்காவது நமக்கு வளரும். பட் நீங்கள் கொட்டுறதுனால உங்களுக்கு வளர்றது தெரியலை. அதனால கொட்டுறதை ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது ஜீனு. உங்கள் ஜீன், உங்கள் அத்தை, உங்கள் அம்மாவுக்குலாம் நிறைய முடி இருந்தால் உங்களுக்கு நிறைய முடி இருக்கும். கம்மியான முடி இருந்தால் கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் தடவுனாலும் ஒன்றும் ஆகாது. உள்ள இன்டேக் நல்லா இருக்கணும். எடுத்துக்க உள்ளே சாப்பிட்ற சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிடணும். கீரை எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை எடுத்துக்கோங்க. அதெல்லாம் அயன் தான். பேரிச்சம்பழம் இதெல்லாம் வந்து என்னடா சொல்கிறாங்களே, எல்லாரும் சொல்கிறது தானே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு மூணு மாதம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முடி கொட்டுறது நிற்கும். நிறைய பேரோட கவலை வந்து முடி ஏய் நிறைய பேரோட கவலை வந்து முடி வந்து கொட்டுறது நின்னாலே போதும்பாங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக முடி கொட்டிரும். சரி, முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிரும், முடி வளர ஆரம்பிச்சிரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, பண்ணி பாருங்க நான் சொன்ன எல்லா டிப்ஸையும். அது மாதிரி தலையில தண்ணி, நம்ம இப்போ மழை காலமாக குளிக்கிறப்ப தலையில சுடுதண்ணி படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. உடம்புல சுடுதண்ணி ஊற்றி குளிக்கலாம், பட் தலையில வந்து சுடுதண்ணி ஊற்றி குளிக்கக்கூடாது. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லைட்டாக ரொம்ப சில்லுன்னு நம்மளால தலையில ஊற்ற முடியாது. அந்த ஒரு வெது வெது தண்ணின்னு சொல்லுவாங்கல்ல, போர்லேருந்து வரும்னு, அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா தண்ணியை கொஞ்சோண்டு சுடுதண்ணி பிடிச்சி அந்த மாதிரி தலையில ஊற்றுங்க. ரொம்ப சூடாக தண்ணியை ஊற்றினாலும் முடி கொட்டும். இதெல்லாம் நீங்கள் மூணு மாதம் ஃபாலோ பண்ணுங்க நான் சொன்ன எல்லா டிப்ஸையும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும், முடி வளர ஸ்டார்ட் ஆகும். ரெண்டாவது ஜீனு. அப்புறம் முக்கியமானது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் ஒரு அதான் சொன்னல, ஒரு அரை லிட்டரு எண்ணெய் வாங்கி வச்சுக்கிட்டு தடவுங்க. அந்த தேங்காய் எண்ணெயில் உங்களுக்கு முடிஞ்சதுன்னா நீங்கள் செக்கு எண்ணெயை தாராளமாக தடவலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா தடவி சிக்கு உடச்சி பின்னி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் கருவேப்பிலையெல்லாம் இருக்கும்ல, கடையில் வாங்கிட்டு வந்தோம்னா நிறைய கருவேப்பிலை கொடுப்பாங்க, மிச்சம் இருக்கும். அந்த கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், உங்களை வெந்தயம், இது மூணையும் மிக்சியில் ஒரு தம்பி மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அப்படியே அதை வந்து தேங்காய் எண்ணெய் அந்த அரை லிட்டர் வாங்கிட்டு வரோம்ல, அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுடுங்க. அது கலரே மாறிடும். ஒரு செம்பருத்தி பூ இருந்ததுன்னா செம்பருத்தி பூ போட்டு போட்டுக்கலாம், செம்பருத்தி இலை இருந்ததுன்னா போட்டுக்கலாம், கருவேப்பிலை இலை, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பக்கத்தில் கிடைக்குதோ அது எது கிடைச்சாலும் போட்டுக்கலாம். முக்கியமாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதா நான் சொல்கிறேன். கருவேப்பிலை, வெந்தயம், சின்ன வெங்காயம், அதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி, ஒரு ஓட்டு தான் ஓட்டணும், ஓட்டி நல்லா கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை வந்து வச்சு நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பண்ணாது. இது மாதிரி நீங்கள் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முடி கொட்டுறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேரோட பிரச்சனை முடி வளரணுங்கிறது கிடையாது, முடி கொட்டணுங்கிறது தான். முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகணுங்கிறது தான். அது வந்து ஸ்டாப் ஆகும், முடியும் வளர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது நான் வந்து மாற்றிக்கணும் பேசுகிறது அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன எல்லா டிப்ஸும் ஃபாலோ பண்ணுங்கள்.
உங்களுக்கும் முடி சீக்கிரம் வளர ஆரம்பிக்கும். என்ன மாதிரி பாருங்கள், எந்த அளவுக்கு நான் வந்து தமிழ்லேயே இருக்கும், நான் ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன். எப்படி எவ்வளோ இவ்வளோ தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், முடி பின்னி போட்டால் இவ்வளவு இருக்குது. ஒரே ஒரு ஒரு வருஷம் பதினோரு மாதத்தில், ஆமாம், போன நவம்பரா நவம்பர்லேயே இப்போயோ கட் பண்ணேன். இப்போ அடுத்த நவம்பர் வந்துடுச்சு. பன்னெண்டு ஒரு வருஷத்தில் எனக்கு வந்து இவ்வளோ முடி வளர்ந்துருக்கு. இது பெரிய விஷயந்தான். இவ்வளோ வளரும் ஒரு வருஷத்துலலாம் யாருக்கும் இவ்வளோ வராது. ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோன்னா அவ்வளோதான் வளர்ந்துடும். உள்ளே இருக்கிற இன்டேக் கரெக்டாக இருக்கணும். Okay friends, thank you. Thank you சொல்லு, பாய் சொல்லு.
Thank you, bye.